எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைக்கு வேங்கை வயல் மக்களை வந்து சிபிசிஐடி வந்து விசாரணைக்கு சென்னைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். வேங்கை வயல் ம குடிநீர் நீர் தொட்டியில் மலம் கலந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட மக்களை அலைக்க கழிக்க செய்கிறார்கள் சிபிசிஐடி திருச்சிக்கு என்று தான் நாங்கள் வந்து நம்ம செல்வ ஐக்கிய முன்னணி சார்பாக நாங்கள் வந்து அவங்கள ரத்து செஞ்சுட்டு தனி நீதிபதி வேணும்னு நம்ம அமைப்பு சார்பாக கேட்டதுக்கு முதலமைச்சர் அவர்களும் தனி நீதிபதி அறிவிச்சாங்க. இன்றைக்கு மீண்டும் சென்னையில இருந்து அந்த மக்கள் புதுக்கோட்டையில இருந்து வந்து எங்க போறது என்ன தெரிய பண்றதுன்னு தெரியாம வந்திருக்காங்க. குரல் பதிவு, அதாவது அன்னைக்கு க புகார் கொடுத்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்த இவர்கள் தானான்னு குல குரல் பதிவுக்காக இன்னைக்கு அவங்கள வந்து விசாரணைக்கு வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. சிபிசிஐடிக்கு சென்னையில ஐஜி அலுவலகத்துல வந்துட்டு அவங்கள சந்திச்சுட்டு அவங்கள வழி அனுப்பிச்சிட்டு வரேன். இப்போ நான் இந்த இந்த பிரச்சனை மீண்டும் மீண்டுமே பாதிக்கப்பட்ட மக்களை தான் எல்லா பரிசோதனையும் உட்படுத்துது. இந்த இந்த தனி நீதிபதி வைத்து கூட சிபிசிஐடி தான் இதை வந்து அவங்கள தான் வந்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களே விசாரணை கூப்பிடும் போது அவங்க நல்லா இருக்காங்கம்மா அந்த ஊர்ல, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களை மட்டும் விசாரிக்கும் போது எங்களுக்கு நாங்க என்னமோ தப்பு பண்ண மாதிரி குற்றம் நாங்களா செஞ்சோம், குற்றம் செய்தவர்கள் இவர்கள் தான் எல்லா அரசுக்கு காவல்துறைக்கு எல்லாருக்கும் தெரியும், அவங்கள பாதுகாத்துட்டு எங்களை பேர் ரொம்ப அந்த மக்கள் ரொம்ப வேதனையா அங்க இருந்து வந்து போறது. எல்லாருமே வந்து ஒரு ஐந்து ஆறு பேர் வந்திருக்காங்கன்னா வேலையை விட்டுட்டு வராங்க, படிப்பை விட்டு ஒரு தம்பி வந்திருக்கான். இந்த மாதிரி போக்கு வந்து இது அரசு கவனத்துல கொண்டு போகணும். உண்மையான குற்றவாளி தெரியும், காவல்துறைக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும். அந்த தனி நீதிபதி அவர்கள் வந்து இதை வந்து கவனத்துல கொண்டு உண்மையான குற்றவாளிகளை வந்து சிபிசிஐடியே மறுபடியும் பா தே தேடுறதா? அப்போ மெய்யழகன் அமைச்சர் அவர்களோட அந்த வம்ச வகுப்பு வழி சார்ந்தவர்கள் தான் அவர்கள். அந்த சாதி ரீதியில வந்து பறையர்கள் கேட்பாரிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுனால எங்களையே இன்னலுக்கு உட்படுத்துறீங்களா? இதுல கூட அன்னைக்கு வந்து தேர்தல் அன்னைக்கு கூட ஐந்தே முக்கால் வரைக்கும் அந்த மக்கள் வந்து வாக்கு நாங்க செலுத்தல, தேர்தல் புறக்கணிப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள ஒரு அரசு ஏஜென்ட்டா ஒரு ஆளு போறான் அம்பேத்கர் பேரை சொல்லிட்டு, அவனை போயிட்டு அவன் பேச்சை கேட்டுட்டு மக்களை ஓட்டு போட சொல்லி நிர்பந்திக்கிறான். அந்த மக்கள் வேதனைப்படுறாங்க, அரசுக்கு அவமானம் அப்படின்னு எங்களை ஓட்டு போட சொல்றாங்க, தேர்தல் புறக்கணிப்புன்னு அரசுக்கு அவமானம் அப்படின்றாங்க. அப்ப நான் ஒரே கேள்வி கேட்டேன், அரசுக்கு அவமானம்னா ஆள்ற அரசு அந்த மக்களுக்கான அரசு இல்லையா? அப்போ வேங்கை வயல்ல வந்து ஓட்டு போடலைன்னா அரசுக்கு அவமானம்னா அந்த வேங்கை வயல்ல மலம் குடித்த அந்த அவமானத்தை அரசுக்கு ஏத்துக்காதா? அந்த அவமானம் அரசுக்கு இல்லையா? அந்த மக்களுக்கு மட்டும்தானே அந்த ம மலம் தண்ணி கொடுத்தா அது அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி. இதை வந்து விசாரணைக்கிறோன்ட்டு மறுத்து சிபிசிஐடி கிட்ட கொடுக்கறது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆஹ் அந்த உண்மையான குற்றவாளிகளை நாங்க சொல்றோம், இவங்க தான் அந்த மூணு பையனுங்க தான் வந்து மலத்தை கலந்தாங்கன்னு சிபிசிஐடியில வந்து திருச்சியில இருந்து வந்த டிஎஸ்பி பால் பாண்டியன் அவர்கள் என்கிட்ட தான் கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க. இன்னும் நாங்க போயிடுறோமா, தனி நீதிபதி வச்சிருக்காங்க, நீங்க எழுதி கொடுக்கணும்னு. நான் வந்து என்னோட கணவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட நிலையில கூட அவரை வந்து நான் எழுதி கொடுத்து அமிச்சேன். சிபிசிஐடி எந்த சிபிசிஐடி வேண்டாம், இந்த மக்களுக்கு வந்து ஆஹ் கொடுமையும் இந்த மக்கள் மேலேயே பழியை திணிக்கிற இந்த நிலைப்பாடு வேண்டான்னு சொல்லியிருக்கோம். இன்ன வரைக்கும் ஆஹ் அது இல்லைன்னு நான் நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தா அந்த மக்களை மறுபடியும் சிபிசிஐடியை வச்சுதான் இவங்க வந்து ஆய்வு பண்றது, விசாரணைக்கு விசாரணைக்கு பரிசோதனைக்கு மலத்துல இருந்து குரல் பரிசோதனை வரைக்கும் எங்க மேலேயே திணிக்கிற நாங்க என்ன பரிசோதனைக்குள்ள எலிகளா? நாங்கள் மனிதர்களா எலிகளா? பரிசோதனைக்குட்பட்ட எலி ஆஹ் முயல் போன்ற பிராணிகளா? நாங்க ஐந்து அறிவு இல்ல ஆறு அறிவு பெற்ற மக்கள். பறையர்கள் வந்து பார்ப்போற்றும் பறையர்கள், இந்த திருக்குறளை வையகத்துக்கு கொடுத்த திருவள்ளுவனோட வாரிசுகள் நாங்க. பார்ப்போற்றும் அனைத்து துறையிலும் நாங்க சிறந்து விழுகிறோம். எங்களை மலத்தை குடிக்க வச்சுட்டு எங்களையே பரிசோதனை பண்ற நிலைப்பாடு. நாங்கள் எலிகள் அல்ல, மனிதர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் பறையர்கள். இதை வந்து கவனத்துல அரசு கவனத்துல கொள்ளணும். தனி நீதிபதி அவர்கள்கிட்ட மிகவும் தாழ்மான தாழ்மையான வேண்டுகோளா நான் வைக்கிறேன். தனி நீதிபதி விசாரணையில வந்து எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு தான் இது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா உள்ள மறுபடியும் சிபிசிஐடி விசாரணை போது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இந்த கவனத்துல கொண்டு அந்த மக்களை வந்து காப்பாத்தணும். மீண்டும் மீண்டும் வந்து அவங்களுக்கு கொடு கொடுமை உள்ளாக்க கூடாதுன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜே ரேவதி நாகராசன், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதரோட பேத்தி, ஷெட்யூல் வகுப்பினர் ஐக்கிய முன்னணியோட பொதுச் செயலாளர்.